Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிபியில் murukku எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். அரிசி ஊற வச்சு காய வச்சு அரைச்சி நம்ம இந்த murukku பண்ண தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே வச்சு ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல. கூடவே அரை கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருளுமே அளந்துக்கணும். கூடவே கால் கப் பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் கடலை மாவு, கால் கப் பொட்டுக்கடலை மாவு, இது கரெக்டாக இருக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட நெய் இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையாலே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நார்மல் பச்சை தண்ணி ஊற்றி தாங்க மாவு பிசைஞ்சிக்கணும். இந்த மாவில் உடனே நம்ம murukku பிழிஞ்சிடலாம். முறுக்கச்சி எடுத்துக்கோங்க. அதில் நான் இந்த மாதிரி உள்ள ஒரு அச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அச்சு விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தட்டுல கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம முறுக்கச்சியில் இருக்க மாவை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கணும். எடுத்து இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டான்னா கண்ணு கரண்டியில் மாவை பிழிஞ்சு விட்டு இந்த மாதிரி எடுத்து டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது, மிதமான சூடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம murukku வந்து நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்தது இது நம்ம எடுத்துடலாம். இப்போது நல்லா செவந்து வந்தாச்சு, இதை நம்ம எடுத்துருவோம். இதே போலவே மீதி இருக்க எல்லா மாவுலுமே murukku பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் அதிகம் குடிக்காது. நான் எல்லா மாவுலுமே murukku சுட்டு எடுத்தாச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.